இன்றைக்கி சுவையான வாடா செய்ய போகிறேன். இன்றைக்கி வந்து நோன்பு திறக்கிறதுக்கு இஃப்தார் ஸ்பெஷல் செய்முறையை பார்த்துருவோம். வீடியோக்குள்ளே வாங்க. இப்போ வந்து வெங்காயம் ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன், ரெண்டு பச்சை மிளகாய், மல்லி, கருவேப்பிலை எல்லாமே பொடிசாக கட் பண்ணிவிட்டு அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுருக்கேன். ரெண்டு டீஸ்பூனு ஆயில் விட்டு வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாலாம் போட்டுட்டு நம்ம வந்து இறால் வந்து கொஞ்சமாக நம்ம வந்து அதை க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்து வதக்கிக்கின்னு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு. இப்போ மாவுலேயும் நான் உப்பு சேர்த்துருக்கேன், அதனால் இதில் கொஞ்சமாக நான் போட்டிருக்கேன். இப்போ வந்து மாவு வந்து நான் அது வீடியோ எடுக்கும்போது ஆனில் வச்சுட்டேன் அப்படின்ட்டு ஆஃபில் வச்சுருந்துருக்கேன். அதனால் அது வந்து வீடியோ எடுக்க முடியவில்லை. இப்போ மாவோட செய்முறையும் பார்த்துருவோம். மாவு வந்து கீ ரைஸ் வந்து ஒரு கப்பு, பச்சரிசி மாவு வந்து ஒரு கப்பு சமமாக எடுத்துக்கிட்டு ரெண்டுத்தையும் வந்து கீ ரைஸை வந்து ஒரு பல்ஸு வந்து மிக்சியில் போட்டு நம்ம வந்து அரைச்சிக்கணும். ரொம்ப அரைக்கக்கூடாது, ஒரு பல்ஸு விட்டால் போதும். இந்த மாவு வந்து ரொம்ப கொர கொரப்பாக இருக்கக்கூடாது. பச்சரிசி மாவு அது வந்து மீடியமாக இருக்குன்னு ரெண்டுத்தையும் வந்து பிசைஞ்சு வச்சுன்னு நான் இஃப்தாருக்காக நோன்பு திறக்கிறதுக்காக நான் வந்து வாடா சுடுறதுனால காலையிலேயே பிசைஞ்சு வச்சுட்டேன். இப்போ மாவு பிசையும் போது தான் நான் வந்து எடுக்க முடியல. இப்போ வந்து மாவு வந்து காலையில் பிசைஞ்சதுனால இப்போ புளிச்ச உடனே தான் அப்பள சோடாப்பு கால் டீஸ்பூன், சால்ட்டு உப்பு கால் டீஸ்பூன் சேர்த்துட்டு இப்போ வெங்காயம், இறால், பச்சை மிளகாலாம் வந்து ஆறின உடனே இதில் மாவில் மிக்ஸ் பண்ணி நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கின்னு. அதுக்கு முன்னாடி என்னோடய எஃப்எம் சமையலுக்கு மறக்காமல் புதியவர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி விட்டுடுங்க. அனைவரும் லைக் பண்ணுங்கள், எனக்கு என்கரேஜாக இருக்கும். இப்போ பிசைஞ்சிட்டு நம்ம அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை வச்சு மீடியமாக அடுப்பை வச்சுக்கோங்க. ஆயில் தேவையான அளவு ஆயில் விட்டுட்டு இப்போ வடை வந்து சுடுவோம்ல, அந்த வடை சுடுற மாதிரி நம்ம வந்து வாடாவை சுட்டு எடுக்கணும். இப்படி தெரியாதவங்க வந்து ஒரு பிளாஸ்டிக் பேப்பரோ காட்டன் துணியோ ஒரு கிண்ணத்தில் வச்சுட்டு தண்ணி தொட்டு நம்ம வந்து இந்த வாடாவை சுட்டு எடுக்கலாம். இது வந்து சூப்பராக இருக்கும். எறா கூட போடுவாங்க. எறா போடுறத விட காஞ்ச எறா போட்டால் சுவையாக இருக்கும். அதே மாதிரி ரவா சேர்ப்பாங்க. ரவா சேர்க்குறத விட அரிசி மாவு சேர்த்து நம்ம அந்த கீ ரைஸோடு சேர்க்கும் போது பிரியாணி கீ ரைஸு நம்ம வந்து சாதா வடித்த ரைஸில் கூட நம்ம செய்யலாம். எல்லாத்தோட இந்த பிரியாணி கீ ரைஸில் வாடா சுடும் போது அதோட டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். இப்போ இஃப்தாருக்கு வந்து பேரிச்சம்பழம், வாடா, அப்புறம் வந்து கொய்யாப்பழம் கட் பண்ணியிருக்கேன், ரோஸ் மில்க்கு, அப்புறம் வந்து பல்யாச கஞ்சி, அப்புறம் வந்து லெமன் சர்பத்து, சப்ஜா, பாதாம் பிசன்லாம் போட்டு சர்பத் போட்டிருக்கேன். வாடாக்கு வந்து தேங்காய் துருவல், கருவேப்பிலை துவையல் செஞ்சுருக்கேன். நாங்கள் வந்து தேங்காய் துருவல் தான் அதுக்கு வாடாக்கு தொட்டுப்போம். சூப்பராக இருக்கும். அடுத்த சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங். Bye bye.